பா, இந்த சுபஸ்ரீ இருக்கல்லப்பா, அவ யார் வீட்டுக்கு போனாலும் ஸ்நாக்ஸ் கொடுத்தா வாங்கி சாப்பிட்றப்பா. அதுவும் இல்லாமல் இன்னும் வேணும்னு கேட்குறா.
சுபிக்குட்டி, அப்படிலாம் பண்ணனி அடித்தாங்க.
என்னடி ஓவரா போய் சொல்லிட்டு இருக்க அப்பா கிட்ட? அப்பா, நான் யார் வீட்டுக்குமே போக மாட்டேன். உனக்கு தெரியுமா தெரியாதா? சும்மா அவ பேச்ச கேட்டுக்கிட்டு என்கிட்ட கேள்வி கேட்காதப்பா. அப்பா, நான் எல்லார் வீட்லயும் வாங்கி சாப்பிட்டு உன்னை மாதிரி குண்டா இருப்பேன்பா.
ஏய் சுபி, இப்படிலாம் பேசக்கூடாது, வாயில சூடு வச்சிருவேன் பார்த்துக்க. அக்கா சொல்றது அப்போ உண்மைதான் போல.
இன்னும் ரெண்டு பேரும் என்னை மாத்தி மாத்தி என்னையே திட்டிட்டு இருக்கீங்க. இருங்க, அம்மா கிட்ட சொல்றேன். அம்மா, அம்மா, இங்க வாமா.
ஐயோ, என்ன இந்த கடைக்குட்டி இப்படி நடிக்கிறா? இப்படியே நடிச்சு நடிச்சு பெரியவளோட சண்டை போட்டுட்டு போல இருக்கு.
அம்மா, அப்பா என்னை அடிச்சாருமா. அக்கா என்னை வத்தி தப்பு தப்பா போட்டு கொடுக்குறாமா.
என்னங்க நீங்க அப்படியே போயிட்டு சண்டை போட்டுட்டு? ஏய் இந்தடி, ஒழுங்கா இருந்துக்கோ, உனக்கு அவளுக்கு தான் மரியாதை. எப்போ பார்த்தாலும் இந்த பிள்ளைகிட்ட வம்பிழுத்துக்கிட்ட உன்னை ஹாஸ்டலில் போய் தள்ளி விடுறோம். ஏம்மா லூசாமா நீ? அவதாம்மா எங்களை தேவையில்லாமல் அடிச்சின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்கா. நீ முட்டாள் மாதிரி அதை நம்பிட்டு எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்க. அப்பா கிட்ட வேணா கேளுமா, அவ தான் நடிச்சிட்டு இருக்கான். எல்லார் வீட்லையும் போய் ஸ்நாக்ஸ் கொடுத்தா வாங்கி சாப்பிட்றான்னு அப்பாட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்பா கேட்டதுக்கு அழுத்து அழுதுட்டு அப்படி நடிக்கிறான், அடிச்சேன்னு சொல்லி பொய் சொல்கிறான். எல்லார் வீட்லேயும் போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடக்கூடாது என்னம்மா, சரியா?
சரிம்மா, நீ சொன்ன கேப்பம்மா. ஆனா அக்காவை அப்பவே நான் அடிச்சாங்கம்மா.
ஏய் இங்க பாரு, இவ பொய் பேசுறாடி. இவளைத்தான் ஹாஸ்டல்ல சேர்த்து விடணும். இந்த பிள்ளை ரொம்ப நடிக்குது. நான் கூட பெரியவ மேலதான் தப்புன்னு பார்த்தேன். இப்போ என் கண்ணு முன்னாடி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவரை நீ நம்பாதடி.
ஏன்ப்பா போய் சொல்றீங்க?
அடிச்சு அவங்க கிடக்குறாங்க. நீ வாடி தங்க குட்டி, சல்ல குட்டி, பருப்பு குட்டி, நீ தாண்டி வீட்டு கடை குட்டி. பாபா பாபா அம்மா கிட்ட பப்பா, நீ ரொம்ப டம்மி பீஸ், நீ இருக்கிறதே வேஸ்ட்டுப்பா.
என்ன இவ இவளும் நம்மளை இப்படி சொல்லிட்டு போறா? ச்சே, ரெண்டு பொண்ணுங்களையும் செல்லம் கொடுத்தோம், ரெண்டு பேருமே மதிக்க மாட்டாளுக.
ஹலோ டாடி, என்ன அம்மா கிட்ட திட்டு வாங்குறத பத்தியா? இன்னும் கொஞ்சம் போட்டு கொடுக்கட்டா?
ஏய் இந்த பிள்ளை, இனிமே நீ அப்பா கிட்ட வர்றதே கூடாது, சரியா? நீ நல்ல பிள்ளை, நீ வெரி bad கேர்ள். உன்னை போய் நான் ஹாஸ்டலில் தள்ள போகிறேன், போ.
அம்மா கிட்ட கூப்பிட்டா?
சின்ன சிறுசுங்கிட்ட வாயை கொடுக்கூடாது. வேணாம் சுபஸ்ரீ, நான் தான் போகிறேன் வேலையை பார்த்துட்டு.